அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, இந்த பதிவிலே இந்த பிரபஞ்ச தோற்ற ரகசியத்தை பற்றி காண இருக்கிறோம். வள்ளல் பெருமான் இந்த பிரபஞ்சம் தோற்றம் எப்படி என்பதை கூறுகிறார் பாருங்கள். அதற்கு மூல காரணமாக வான் என்று சொல்லக்கூடிய ஆகாசம், ஆகாசம்தான் முதல் நிலை. அவர் கூறுகிறார், வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெருஞ்சோதி, நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. இது அகவல் தரும் தகவல். வான் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைப்பொருள், மறைப்பொருள் இருந்து கொண்டு இங்கே மற்ற பொருளாக தரம் மாறும்போது அங்கே மற்ற பொருளாக மாறுகிறது. அது காற்றாக மாறுகிறது, நெருப்பாக மாறுகிறது, நீராக மாறுகிறது, புவியாக மாறுகிறது. இந்த தத்துவத்தை அவ்வை பெருமான் என்ன சொல்கிறார் என்று பார்த்தால், பரமாய சக்தியுள் பஞ்சமாபூதம் தரம் மாறி தோன்றும் பிறப்பு என்றும், நிலம் ஐந்து நீர் நான்கு நீடங்கி மூன்றே உளவை இரண்டு ஒன்று விண். சரியா? இதை புரிஞ்சுக்கீங்க. அடுத்து புறநானூறுல மண் திணிந்த நிலனும் நிலம் ஏந்திய விசும்பும். விசும்பு என்றால் ஆகாசம். விசும்புதை வரு வலியும் வலித்தலை இய தீயும் தீ முரணிய நீரும் என்று ஆங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை. தொல்காப்பியம் என்ன சொல்கிறது? நிலம் தீயின் நீர் வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம். இது ஒரு மயக்க நிலை என்றால் இறை மயக்க நிலை, இறை மயங்கிய நிலை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த பரமாய சக்தியில் உள்ள பஞ்சபூதம் வள்ளல் பெருமான் சொல்லியது போல வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆனர வகுத்த அருட்பெருஞ்சோதி நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும். வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும். இந்த புவி தோற்றம் புரிகிறதா? அதாவது இருப்பு நிலையாக இருந்த இறைவன், மறைபொருளாக இருந்த இறைவன், ஆகாச சக்தியாக இருந்த இறைவன் அங்கே எழுச்சி பெறுகிறான். எழுச்சி பெற்று தன்னிற்க சூழ்ந்தெழுத்தும் ஆற்றலினால் இயக்க நிலையாக, இருப்பு நிலையே இயக்க நிலையாக மாறுகிறது. அங்கே மாறும்போது இறைப்பொருள் காந்த களத்தை உருவாக்குகிறது. அந்த காந்த களம் உருவாக்கும் போது அங்கே சக்தி நிலை ஏற்படுகிறது. அந்த சக்தி நிலை ஏற்படும் போது அங்கே மற்ற பொருட்கள் தோன்றுகிறது.
இதுதான் பிரபஞ்ச தோற்றம், இயற்கை வழி, இறை வழி. இந்த இறைவழி அவை பிராட்டி சொல்லும்போது நிலம் ஐந்து, நீர் நான்கு, நீடங்கி மூன்றே, உளவை இரண்டு, ஒன்று விண். அதாவது ஐந்து மூலப்பொருளை கொண்டது நிலம், நான்கு மூலப்பொருளை கொண்டது நீர், மூன்று மூலப்பொருளை கொண்டது தீ, இரண்டை கொண்டது காற்று, ஒன்றை கொண்டது ஆகாசம். இந்த ஆகாசம் ஒன்றுதான் தரம் மாறுகிறது. அந்த தரம் மாறும்போதுதான் பரமாய சக்தியாகிய பஞ்சமாபூதம், அந்த சக்தியுள்ளே பஞ்சமாபூதம் இருக்கிறது. அந்த பஞ்சமாபூதம் இருக்கும்போது தரம் மாறும்போது அங்கே பிறப்பு தோன்றுகிறது. அதாவது தரம் மாற்றி தோன்று பிறப்பு என்றால் தரம் மாறும்போது ஒவ்வொன்றாக மாறுகிறது என்பது பொருள். எனவே இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்று சொல்லக்கூடிய எல்லாமே இறைவன் தான். ஆகாசம் என்று சொல்லக்கூடிய இறைவன். இந்த இறைவன் அவனுடைய நிலையை மாற்றும் போது பஞ்சபூதங்களாக மாறுகிறது. இது ஒரு எளிய தத்துவம். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டால்தான் இறைவன் எங்கிருக்கிறான், இறைவன் எப்படி அருளுகிறான், இறைவன் எப்படி மாறுகிறான், இறைவன் அவனே மாறி அவனே காட்சியாகவும் இருப்பாகவும் இயக்கமாகவும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டோம், நம் பிண்டத்திலேயும் இருந்து கொண்டோம். எங்கு பார்த்தாலும் இறைவனே, எங்கு பார்த்தாலும் இறை காட்சியே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றும் காரண காரியத்தோடு தான் இங்கு இயக்கப்படுகிறது. காரணமின்றி காரியமில்லை, காரியமின்றி காரணமில்லை. இந்த காரண காரியம் இரண்டும் இணைந்து ஒரு இறை தத்துவத்தை, இறை விளக்கத்தை நமக்கு கொடுக்கிறது என்றால் அந்த இறைநிலையை எண்ணி நாம் மகிழ வேண்டாமா? இறைவன் அவன் அருளை எண்ணி ஆனந்தம் அடைய வேண்டாமா? இந்த மானிட நிலையில இருந்து மீண்டும் இறைநிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை நோக்க வேண்டும். இறைவனை நோக்கினால் அவன் அருள்மழை பொழிவான். அந்த அருள்மழையோடு நாம் மீண்டும் இறைவன் வழி சேர்ந்து விடலாம். இது மிக எளிய வழியே. இப்போ ஒரு தண்ணி இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த தண்ணியை நீரை காய்ச்சினோம்னா ஆவியாகுது. அந்த ஆவி ஒரு நிலைக்கு தான் நம்ம பார்க்க முடியும், இன்னொரு நிலையை நம்ம பார்க்க முடியாது. அந்த தூய ஆவி நேரடியாக இறைநிலைக்கு சென்று விடுகிறது. சரி, அதே நீரை ஒரு குளிர்ந்த நிலைக்கு சென்றால் கட்டியாகி விடுகிறது, தரம் மாறுகிறது. இது ஒரு உதாரணம். நிலம் வந்து, அதாவது நீர் வந்து ஆவியாக மாறி காற்றாக மாறி அது வளியாக மாறுகிறது. வளியாக மாறும்போது மீண்டும் அது ஆகாச நிலைக்கு அடைகிறது. அந்த ஆகாச நிலை ஒரு நிலை. அதையே குளிர வைக்கும் போது, வெப்பப்படுத்தும் போது ஆவியாகி செல்லும் அதே நிலை குளிராக இருக்கும்போது அது கட்டியாக மாறி திடப்பொருளாக நமக்கு காட்சியளிக்கிறது. ஆனால் உண்மையிலே திடப்பொருளா என்றால் அங்கே ஆகாச நிலைதான் அங்கே உண்மையான பொருள். அந்த ஆகாசம் என்று ஒன்று இருந்து கொண்டு அங்கே இந்த இறைவெளியை இறைவெளி முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. இந்த கோள்களும் விண்மீன்களும் நவக்கோள்களும் இந்த புவியும் இந்த பிரபஞ்சத்திலே தவழ்ந்து ஓடி வருகிறது. இதை தாங்கி பிடிப்பது யார் என்றால் அந்த ஆகாசம் என்று சொல்லக்கூடிய நிலை. அந்த ஆகாசம் இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஆகாசம் எவ்வளவு வலிமையானது. மிக மிக கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் தாங்கு பொருளாக இருந்து கொண்டால் இங்கே உயர்ந்தவன் யார் என்றால் அந்த ஆகாசம் என்று சொல்லக்கூடிய ஆனந்த கூத்தாடும் இறைவனே. அந்த ஆனந்த கூத்து இறைக்கூத்து நிகழ்ச்சியாக மாறும்போது பிரபஞ்சமாக உருவெடுக்கிறது. அந்த பிரபஞ்சம் அண்டமாக இருக்கிறது. அந்த அண்டத்திலே வந்து இருந்து வந்த நாம் தான் இங்கே பிண்டமாக இருக்கிறோம். இங்கும் இந்த உடலிலேயும் பஞ்சபூத தத்துவம் நிரம்பியிருக்கிறது, இறைவன் நீக்கமர நிறைந்திருப்பதால். இந்த பஞ்சபூத தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் இறை நடன காட்சியை புரிந்து கொள்ளலாம். இறை நடனம் என்பது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்டு. அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். அது ஊன நடனம், ஞான நடனம், பேரானந்த நடனம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே மிகப்பெரிய நடனங்கள் தான் இருக்கு. இதை இன்னொரு பதிவில் பார்ப்போமா? இந்த பிரபஞ்ச ரகசியத்தை வள்ளலார் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டோமா? இறையோடு இணைந்திருப்போமா? அந்த இறையோடு இணைந்து நாமும் தினந்தோறும் இறை கலப்பு பெற்று வாழ்வோம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.